ஸோ இவ்வளோ பெரிய ஜாடி செராமிக்ல just one fifty nine rupees மட்டும்தான். இந்த மாதிரி ட்ரேல வித் செராமிக் ஜாடியோட உங்களுக்கு கொடுத்துறாங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான் செட்டு. எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். சாரி எடுத்தா கூட உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஐநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு இல்லைங்களா, ஆஃபர் போக உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, just one fifty nine rupees மட்டும்தான். நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டிஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் பேண்ட், லெக்கின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். எந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலும் யாருக்கு எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். பூஜை சாமான் எடுத்தாலும் சரி, இல்ல இரும்பு பாத்திரம் எடுத்தாலும் சரி, ஹேண்ட் பேக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டேஷனரி ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே ஏ டு Z பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. ஒரு எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பீஸே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய். வேல் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. சூளம் இருக்கு, வேல் இருக்கு. இதுலயே எது எடுத்தாலும் சரி நூத்தி ஐம்பத்தொன்பது. இந்த மாதிரி எந்த பூஜை பொருள் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது. இந்த மாதிரி அன்னபூர்ணி சாமி வித் கிண்ணத்தோட, அந்த கிண்ணத்துல நீங்க அரிசி போட்டு அன்னபூர்ணி சாமி வச்சுக்கலாம். இந்த செட்டே நூத்தி ஐம்பத்தொன்பது தாங்க. எந்த பொருள் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். சாமிக்கு யூஸ் பண்ற பூ கூட இருக்கு, டிஃபன் பாக்ஸ் இருக்கு, உண்டியல் இருக்கு, ஸ்டெய்னர். ஸோ இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி இரும்புல நீங்க வடக்கல் எடுக்கிறீங்கனாலும் சரி, ஆப்பக்கல்லு, தோசைக்கல்லு, அருகாமனை, பணியாரக்கல்லு, ஸோ இந்த மாதிரி வடக்கல் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். பிளாஸ்டிக் கிடையாது. இது ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் தான். அப்படின்னா இந்த ஜூட் பேக்ஸ் வித் பவுச்சோட உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது. ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ஃபோன் வித் உங்களுக்கு சார்ஜிங் கேபிள், அதுவும் ஃபைவ் இன் ஒன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. போட்ல உங்களுக்கு வச்சிருக்காங்க. ரியல்மில பாருங்க உங்களுக்கு வச்சிருக்காங்க ஹெட்ஃபோன், உங்களுக்கு அந்த பிராண்டோடவே இருக்கு. ஸோ அம்பர்லாஸும் இருக்குங்க. எந்த அம்பர்லா எடுத்தாலும் சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி டோரிமான் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே பாருங்க நிறைய இருக்குங்க. கலர் வைஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இதுல உங்களுக்கு கலர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாவும் இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜார்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது, நாலு பீஸ். டூல்ஸ், சேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா மாடல் வைஸா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க செம சூப்பரா இருக்கு. டிஃப்ரெண்ட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். சோ நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேத்துல இருந்து சேல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். நீங்க Dress எடுத்தாலும் சரி, கிராண்ட் Dresses எடுத்தாலும் சரி, இல்ல உங்க கிட்ஸ்க்கான ப்ராடக்ட் எடுத்தாலும் சரி, பித்தால பொருட்கள் உங்களுக்கு பூஜை சாமான் எடுத்தாலும் சரி, இல்ல இரும்பு பாத்திரம் எடுத்தாலும் சரி, ஹேண்ட் பேக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டேஷனரி ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே ஏ டு Z பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சாரி எடுத்தா கூட உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நைட்டி கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சொல்றதுக்குன்னா டைமே பத்தாது. நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சோ எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு velandipalayam இருக்கு இல்லைங்களா. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா Yadava Samurai Koodam உங்களுக்கு ஸ்ரீ மாயம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு, சாஸ்திரி ரோட்லங்க. சோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் கோவில் மேட்ல. சோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீடைல்ஸுமே கொடுத்துருக்கேன். ஸ்கிரீன்லயே நம்பர் இருக்கு. ஏதாவது டவுட்னா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் கிடையாது, டேரக்டா மட்டும் தான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். சோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாமிக்கு தேவையான பூஜை பொருட்களுங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பீஸே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். இந்த மாதிரி உங்களுக்கு கிண்ணம் வேணும்னாலும் இருக்கு. இந்த சாமிக்கு தீபாரணை காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வச்சிருக்காங்க. இல்ல இந்த விளக்கு மாடல்ல தீபாரணை காட்டுறது உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். நீங்க வெளியில எல்லாம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பா இதை விட டபுள் மடங்கா தாங்க இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சாமி ஐடியல்ஸும் வச்சிருக்காங்க, அதுவும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா சாமி வைக்கக்கூடிய மன ஸ்டாண்ட் மாதிரி உங்களுக்கு இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. வேல் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. சூளம் இருக்கு, வேல் இருக்கு. இதுலயே எது எடுத்தாலும் சரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்த மாதிரி உங்களுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்கு. விளக்கு பாருங்க, இந்த மாதிரி திரி உள்ள விளக்கு இருக்கு. இந்த மாதிரி எந்த பூஜை பொருள் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதெல்லாம் பாருங்க, சாம்பிராணி காட்டுறது ரொம்ப அழகா இருக்கு இல்லையா. இதுல நீங்க வந்து கற்பூரம் கூட காட்டலாம். செம சூப்பரா இருக்கு. உட்டன் ஹேண்டிலோட கொடுத்திருக்காங்க. விளக்குலயுமே பாத்தீங்கன்னா கேரளா விளக்கு இருக்கு. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் விளக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இதெல்லாம் செம சூப்பரா இருக்கு. நீங்க கிஃப்டிங் பர்பஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இந்த மாதிரி செம்பு சாமிக்கு வைக்கக்கூடிய தண்ணி வைக்கக்கூடிய செம்பு கூட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இந்த மாதிரி அன்னபூர்ணி சாமி வித் கிண்ணத்தோட அந்த கிண்ணத்துல நீங்க அரிசி போட்டு அன்னபூர்ணி சாமி வச்சுக்கலாம். இந்த செட்டே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தாங்க. இந்த மாதிரி இங்க இருக்க எந்த பித்தளை பொருள் எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கிட்ஸ்க்கான ஸ்டேஷனரி பென்சில்ஸ், எரேசர் எல்லாம் இந்த பேக்கே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தாங்க. இங்க பாருங்க. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இந்த ஹேங் பண்றோம் இல்லையா, நம்ம செவத்துல டைல்ஸ்ல எல்லாம் ஸ்டிக் பண்றோம் இல்லையா, இது ஃபுல் பீஸே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். பன்னெண்டு பீஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சோ அது மட்டும் இல்லாம லாக்கு, சிசரு, கிளிப்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய நைஃப்ல இருந்து எல்லாமே எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இதெல்லாம் சாப்பிங் போர்டு பாருங்க, ஃபுல் செட்டே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இந்த மாதிரி டூல்ஸ் எடுக்கிறீங்கனாலும் இது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்த டூல்ஸும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. பாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ பிராண்டட் ஐட்டம்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபைல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ கிட்ஸ்க்கான ஸ்டேஷனரி செட்டு நீங்க வந்து கிஃப்டிங்கா கொடுக்கணும்னாலும் சரி, இல்ல உங்க கிட்ஸ்க்கு நீங்க வாங்கணும்னாலும் சரி, வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்க கண்டிப்பா டூ ஃபிஃப்டி அபோவ் தான் வரும். ஆனா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. செம சூப்பரா இருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி பவுச்சஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய லைட்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல் லைட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கால்குலேட்டர், ஸோ அது மட்டும் இல்லாம க்ளூ கன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் எல்லாம் பாருங்க, ரெண்டு செட் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பிரஷ்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான்.
ஸோ இந்த மாதிரி சீமாரெல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெளியில ஒரு சீமாரே உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவும் ஸ்டீல் ஹேண்டிலோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது. இது ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் தான். செம சூப்பர் டீலுங்க. கண்டிப்பா நமக்கு டெய்லி நீடட் ஒன்று தான். அது மட்டும் இல்லாம இந்த வைப் பண்றது எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய். மாப் எடுக்கிறீங்கன்னா அதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. சாப்பிங் போர்டு உடன்லயும் இருக்கு, உங்களுக்கு பிளாஸ்டிக்ஸ்லயும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெத்தலை பெட்டி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். சாமிக்கு யூஸ் பண்ற பூ கூட இருக்கு, டிஃபன் பாக்ஸ் இருக்கு, உண்டியல் இருக்கு, ஸ்டெய்னர். ஸோ இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நெய் ஊத்தி வைக்கிற கிண்ணம் வித் ஸ்பூனோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. Just one fifty nine rupees மட்டும் தாங்க. செம சூப்பரா இருக்கு. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா தூக்கு நிறைய மாடல்ல தூக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வேணும்னாலும் இருக்கு, இல்ல ஒல்லியா வேணும், நல்ல ஒரு ஸ்லிம்மா வேணும் அப்படின்னா கூட இது வச்சிருக்காங்க. இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அயன் இந்த மாதிரி இரும்புல நீங்க வடக்கல் எடுக்கிறீங்கனாலும் சரி, ஆப்பக்கல்லு, தோசைக்கல்லு, அருகாமனை, பணியார கல்லு, ஸோ இந்த மாதிரி வடக்கல் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஏன் நீங்க அடுப்பே எடுத்தாலும் இரும்புல உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். ஸோ இந்த இட்லி பாத்திரம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கியூட்டா உங்களுக்கு மினியேச்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ரெண்டு பிளேட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இதுவும் ரொம்ப அழகா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுலயே உங்களுக்கு ஈயம் பாத்திரம்லயே பாத்தீங்கன்னா பெரிய சைஸ், சின்ன சைஸ், எல்லா சைஸும் வச்சிருக்காங்க. இதுல எந்த பொருள் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹேண்ட் பேக் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது. காலேஜ் பேக் எடுக்கிறீங்கனால நூத்தி ஐம்பத்தொன்பது. ஸோ இதுலயே உங்களுக்கு ஸ்லிங் பேக்ஸ் வேணும் அப்படின்னா கூட இதுவும் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தொன்பது. இல்ல எனக்கு ஜூட் பேக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஜூட் பேக்ஸ் வித் பவுச்சோட உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது. ஸோ இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மாடல் வைஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Coimbatore ல உங்களுக்கு கோவில் மேட்ல velandipalayam இருக்கு இல்லைங்களா, அங்க சாஸ்திரி நகர்ல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. Yadava Samurai Koodathula உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த பொருள் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு ஜிப்போட பவுச் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஃபர் மாடல்ல. இல்ல எனக்கு கிளிட்டர்ல வேணும் அப்படின்னா கூட கிளிட்டர்ல இருக்கு. இதெல்லாம் டபுள் ரேக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தாங்க. ஸோ இதுல உங்களுக்கு ஸ்லிங் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் செம சூப்பரா இருக்கு. Hand bag, sling bag, clutches எல்லாமே செமையா வச்சிருக்காங்க. எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கான ரிமோட் கண்ட்ரோலோட கார் இதெல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா வெளியே ஐநூறு ரூபாய்க்கு மேலதாங்க சேல் பண்ணுவாங்க. ஆனா வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். ஸோ ஒரு கார் மட்டும் இல்ல, இதுல உங்களுக்கு ஆறு கார் இருக்கு. இது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். ஸோ இதுலயே நிறைய வச்சிருக்காங்க. ஸ்கிப்பிங் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நல்ல குவாலிட்டியா உங்களுக்கு கவுண்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபிஷிங்க்கு கொடுக்குறீங்கன்னாலும் இருக்கு. இதெல்லாம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். நிறைய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்டியல் மணி பேங்க் உங்களுக்கு வந்து பூட்டோட வந்துரும். இது வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தாங்க. ஸோ கிட்ஸுக்கு எந்த டாய் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நீங்க வால்பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுவும் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா தான். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸும் மாடல்ஸும் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயர்பட்ஸ் நம்ம பாக்குறோங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா தான். வெளியில நீங்க மார்க்கெட்ல எல்லாம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எபோன்னு இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ஃபோன் வித் உங்களுக்கு சார்ஜிங் கேபிள், அதுவும் ஃபைவ் இன் ஒன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க ஐபோனு, நார்மல் போனு, அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்ட் போன் எல்லாமே நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். ஸோ இந்த மாதிரி நெக் பேண்ட் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது. நிறைய பிராண்ட்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கண்டிப்பா வந்து வெளியில இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. போட்ல உங்களுக்கு வச்சிருக்காங்க. ரியல்மில பாருங்க உங்களுக்கு வச்சிருக்காங்க ஹெட்போனு, உங்களுக்கு அந்த பிராண்டோடவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட் டார்ச்சர், நம்ம வந்து வெளியில அந்த நைட் டைம்ல இதெல்லாம் ஃபாரஸ்ட் எல்லாம் போறோம் அப்படின்னா அந்த மாதிரி போட்டுப்பாங்க இல்லையா, இல்ல தோட்டத்துக்குள்ள எல்லாம் போகும்போது. அது மட்டும் இல்லாம இது வந்து கிட்ஸுக்கான புக்ஸ் உங்களுக்கு கலரிங்கோட கொடுத்துருக்காங்க. டார்ச் லைட்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பல்ப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டார்ச்லயே நிறைய வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இதுல எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா மட்டும்தான். ஸோ அம்பர்லாஸும் இருக்குங்க. எந்த அம்பர்லா எடுத்தாலும் சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி மஸ்கிட்டோ பேட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம மல்டி ட்ரே இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆனியன் அந்த மாதிரி எல்லாம் நீங்க வெஜிடபிள்ஸும் வச்சுக்கலாம். அதுலயே உங்களுக்கு சைஸ் வரைய வச்சிருக்காங்க. ட்ரேஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர் ஃபோர் லேயர் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க நாலு லேயர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். டாய்ஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னாலே பொதுவாவே வந்து உங்களுக்கு நார்மல் டாய்ஸ் தான் இருக்கும். பட் இங்க இருக்கிறது எல்லாமே நல்ல குவாலிட்டியான டாய்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இந்த மாதிரி டோரிமான் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் பிப்டி நைன் தான். செம குவாலிட்டியா இருக்குங்க இந்த டாய்ஸ் எல்லாமே. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு ஆக்டோபஸ் கொடுத்துருக்காங்க ஜஸ்ட் ஒன் பிப்டி நைன். இதுல கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி கியூட்டான டாய் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வெளியில ஜாஸ்தியா விக்கிறாங்க. பட் ஆனா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பிப்டி நைன் தான். இந்த மாதிரி எலிஃபென்ட் இருக்கு, மினியன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த இயர் கஃப் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா கிட்ஸுக்கு, அதுவும் வச்சிருக்காங்க. டைகர் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைடர் மேன் வச்சிருக்காங்க. நிறைய டாய், எந்த டாய் எடுத்தாலும் சரி just one fifty nine rupees மட்டும் தாங்க. நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்லிப்பர் கலெக்ஷன் தான். இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே பாருங்க நிறைய இருக்குங்க. கலர் வைஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் ஒன் பிப்டி நைன் தான். இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு வேணும் அப்படின்னா கூட ஸ்டோன்ஸ் வச்சு வச்சிருக்காங்க. ஸோ அதுலயே பிளாக் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கிட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு ஏகப்பட்ட ஸ்லிப்பர்ஸ் இருக்கு. எந்த ஸ்லிப்பர் எடுத்தாலும் எந்த மாடல் எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் ஸ்லிப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கு இந்த மாதிரி மாடல்லே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் just one fifty nine rupees மட்டும்தான். ஸோ ஜென்ஸ்க்கு பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ரெகுலர் வேர்ல இருந்து நார்மல் வேர் வரைக்கும் எல்லாமே எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் மட்டும் தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஜாடி செராமிக்ல just one fifty nine rupees மட்டும்தான்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு ட்ரேல வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ட்ரேல வித் செராமிக் ஜாடியோட உங்களுக்கு கொடுத்துறாங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான் செட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மாடலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு ட்ரேல கப்ஸோட வேணும், சிக்ஸ் கப்ஸோட வேணும்னாலும் இருக்கு. இல்லை மூணு ஜாடியோட வேணும் அப்படின்னா உப்பு, அதுக்கப்புறம் நீங்க ஊறுகாய் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், சக்கரை எல்லாமே. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா பெரிய பெரிய ஜாடி உங்களுக்கு செராமிக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க அதாவது கிஃப்டிங் பர்பஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி பவுல் செட்டு வந்துருங்க. இது ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பிளேட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. இது எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். ஸோ முறம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு முறம் சேர்ந்து வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மேட் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல ஷேப்ஸ்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இதுல உங்களுக்கு கலர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன் மேட்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்கன்னா நான் எல்லாம் உங்களுக்கு லென்த்ல கொடுத்துருக்காங்க. இது ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுலயே வந்து இந்த நார்ல பாப்போம் இல்லையா, அந்த மாதிரி மேட் இருக்கு. இதுவும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபர் டைப்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட நல்லா சாஃப்டா இருக்கு. இதுவும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இதுவும் இல்லாம இன்னும் நிறைய மேட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எதுனாலும் சரி நீங்க டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் கண்டெய்னருங்க. உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜார்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இதுவும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாலு பீஸ். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பத்து பீஸ், பன்னெண்டு பீஸ், நாலு பீஸ், மூணு பீஸ்ன்னு உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாஸ்கெட்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். அதுலயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காய்கறி போட்டு வைக்கிறக்கூடிய ட்ரேஸ் உங்களுக்கு அப்படியே லேயரா வரும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்கெட்ஸ் தான். இதுல வந்து உங்களுக்கு அந்த கிட் கேரி பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேல உங்களுக்கு லிட்டு வந்துரும். இந்த மாதிரி குட்டீஸ்க்கான சேர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இதுவும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். ஸோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்படம், ஜார்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலும் சரி just one fifty nine rupees மட்டும்தான். இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு ஜக்கு உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் வருது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், நாலு பீஸ், அஞ்சு பீஸ், பன்னெண்டு பீஸ் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே இந்த பக்கம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரேஸ் எல்லாமே இருக்கு. பெரிய பெரிய பேசனு இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவி போட யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இவ்வளோ பெருசா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் சைஸஸும் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூல்ஸ், சேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா மாடல் வைஸா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. டிஃப்ரெண்ட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய இருக்கு. சின்ன ஸ்டூல் இருக்கு, மீடியம் ஸ்டூல் வச்சிருக்காங்க, பெரிய ஸ்டூல் வச்சிருக்காங்க. இதுல எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அது மட்டும் இல்லாம இங்கேயும் நிறைய பேசின் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் இருக்கு உங்களுக்கு. இதுல எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ பக்கெட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க நிறைய இருக்குங்க. பக்கெட்ஸ்லயும் சரி நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். சின்ன பக்கெட்ல இருந்து பெரிய பக்கெட் வரைக்கும் வச்சிருக்காங்க. லாண்ட்ரி பாஸ்கெட் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எது எடுத்தாலுமே சரி வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த பாட்டில்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா தான். இதுலயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸும் சைஸஸும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கான நைட்டிஸுங்க. உங்களுக்கு எந்த நைட்டி எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல லென்த்தியா கொடுத்துருக்காங்க. காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு. இந்த நைட்டி எல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேல வரும். அது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா கிராண்ட் ட்ரெஸ்ஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இதுவும் நூத்தி அறு ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயே நிறைய டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்க, just one fifty nine rupees மட்டும்தான். ஸோ கிட்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் நீங்க எது எடுத்தாலும் சரி, கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, அடல்ட்டுக்கும் வச்சிருக்காங்க. சாரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுக்குள்ள ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னாலே எந்த பொருள் எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இங்க இருக்கிறதெல்லாம் செம கிராண்டா இருக்கும். ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் சாரீஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா எம்ஆர்பியே போட்டிருக்கு உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு இல்லைங்களா? ஆஃபர் போக உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. சுடிதார் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சல்வார் மெட்டீரியல்ஸ் நீங்க அன்ஸ்டிச்சடா எடுக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. நீங்க regular wear, college wear, office wear எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளவுசஸ்மே பாத்தீங்கன்னா மூணு பீஸ் நாலு பீஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேட்டி இருக்கு. ஸோ ஸ்கிரீன்ஸ், பெட்ஷீட்ஸ் எல்லாமே இருக்குங்க. இங்க இல்லாத ஐட்டமே கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் ஜென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செக்குடு இருக்கு, பிளைன் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எந்த பிரிண்டட் எடுத்தாலும் சரி நூத்தி ஐம்பத்தொன்பது தான். Jeans, regular wear, cotton pant எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது தாங்க. இந்த மாதிரி சேல் திரும்பவும் வராது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Coimbatore ல உங்களுக்கு Yadava Samurai Koodam Sri Maayam Perumal Kovil அருகில் தான், சாஸ்திரி ரோட்ல Kovil medu இருக்கு இல்லைங்களா? ஸோ அங்கதான் velandipalayamத்துலங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா டிஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் பேண்ட், லெக்கின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே கவுன் கலெக்ஷன்ஸ். ஸோ அப்படியே அங்க ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான ஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ராக் கலெக்ஷன், நல்ல லென்த்தியான ஃப்ராக்ஸுங்க. ஸோ இதுவும் just one fifty nine rupees மட்டும்தான். இது நல்ல கிராண்டான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். எந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலும் யாருக்கு எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். காட்டன்லயே இருக்கு, உங்களுக்கு நெட்டட்லயே இருக்கு, ரயான்லயே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கிடைக்காது. வெளியில நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். அதுலயும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.